வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை தான் பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் 450 கோடி மதிப்பிலான போதைப் பொருளை கடத்திய குற்றத்திற்காக திமுகவின் முக்கியமான அமைச்சர்களை அதிரடியாக அமலாக்கத்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். யார் இந்த திமுகவின் முக்கியமான அமைச்சர்கள், இவர்களுடைய பின்னணி யார்? அது மட்டும் இல்லாமல் இந்த 450 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை எங்கு பதுக்கி வைத்திருந்தார்கள், இதனை அமலாக்கத்துறைக்கு எப்படி தகவல் கிடைத்தது, இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக இந்த ஒரு காணொலியில் நம்ம தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் நியூஸ் சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது மக்களே. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அமலாக்கத்துறை அதிரடியாக திமுகவின் முக்கியமான அமைச்சர்களை அதிரடியாக கைது செஞ்சிருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. என்ன காரணத்திற்காக திமுகவின் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்களையே அமலாக்கத்துறை கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, திமுக ஆட்சி வந்த பிறகு கள்ளச்சாராயமும் சரி, மதுவிலக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா போதைப் பொருட்கள் அமோகமாக விநியோகம் செய்யப்படுகிறது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அது மட்டும் இல்லாமல் தற்போது 450 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களை திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில்தான் தற்போது பதுக்கி வைத்திருந்தது அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது மக்களே. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் பெரும் படையுடன் சென்ற அமலாக்கத்துறை அதிரடியாக இந்த 450 கோடி மதிப்பிலான போதைப் பொருட்களையும் கைப்பற்றினார்கள். அது மட்டும் இல்லாமல் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கருப்பு பணங்களும் சிக்கியிருப்பது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது மக்களே. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதனுடைய பின்னணி பெரிய ஒரு திமுகவின் இன்னும் அமைச்சராக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய முன்தினம் நடந்த ஒரு கோர சம்பவம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் 130க்கும் மேற்பட்ட விவசாய குடும்பத்தினர்கள் வந்து பார்த்திங்கனாக்கா மது சாராயம் அருந்தி, அதாவது கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்திருக்கிறார்கள். இது பெரும் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு திமுகவின் தலைவர் முதல்வர் ஸ்டாலின் வந்து இறந்த குடும்பத்திற்கு தலா 10 லட்சம் கொடுத்திருக்கிறார். சிகிச்சை பெற்று வருவோருக்கு 50,000 கொடுத்து வருகிறார். நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகிறார். இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுக்கறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அரசியல் பற்றின அப்டேட் வந்து உடனுக்குடனே தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நமது அரசியல் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.